Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி மெட்டீரியல் வந்து ஒரு சில மெட்டீரியல் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதை தான் ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய மெசேஜ் வருது, உங்கள்கிட்ட என்னென்ன சேல் பண்ணுறீங்க, என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்கிட்ட இல்லாத மெட்டீரியலும் கேட்குறீங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா மெட்டீரியலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து வீடியோ எண்டில் தரேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோவில் எல்லா வீடியோலையும் நம்ம வந்து கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கொடுப்போம். அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நமக்கு எல்லா வீடியோலையும் வந்திருக்கு. அதில் முக்கியமான கமெண்ட்ஸ்க்கெலாம் இன்றைக்கி வந்து நம்ம ரிப்ளை கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஆல்பபெட்ஸ் லெட்டர் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பீட்ஸ் வந்து நான் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே இருக்குது நம்மக்கிட்ட கிராக்கல் பீட், ஜெல்லி பீட்ஸ்லாம். ஸோ இல்லாத கலர்ஸ் வந்து நான் இப்போ வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்மக்கிட்ட சாம்ஸ் வந்து எல்லா சாம்ஸும் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸ்டாக் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். கிராக்கல் பீட்ஸ் ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஏற்கனவே ஆர்டர் போட்டது நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நான் ஜெல்லி பீட்ஸ் இல்லாத கலர் மட்டும் நான் ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வீடியோவில் காட்டுற எல்லா பொருளுமே வந்து நான் சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன மெட்டீரியல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட கிராக்கல் பீட்ஸ் வந்து இருக்குது, இந்த மாதிரி ஜெல்லி பீட்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் பீட்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் நம்மக்கிட்ட ஆல்பபெட் லெட்டர் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட எலாஸ்டிக் இருக்குது. அடுத்தது கியர் ஒயர் இருக்குது, சுகர் பீட்ஸ், ஜம்ப் ரிங். ஜம்ப் ரிங்லேயே நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டி ஜம்ப் ரிங் வந்து இருக்குது. Silver colour and gold colour வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த கியர் ஒயர் வச்சு செயின்லாம் மேக் பண்ணோம்ல, அதுக்கு நம்மக்கிட்ட டாலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம செயின் மேக் பண்ணுறதுக்கு மெட்டீரியலுக்கு தேவையான எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பேங்கிள்ஸ்லாம் வந்து ஒட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து த்ரெட்டு பேங்கிள்ஸ்லாம் ஒட்டுற மாதிரி நம்மக்கிட்ட ஸ்டோன்ஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்னொன்று நான் வந்து சொல்லிக்கிறேன், பேங்கிளுக்கு வந்து நம்மக்கிட்ட த்ரெட்டு பேங்கிள்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட ஸ்டோன் வந்து பேங்கிள் கொட்டுற ஸ்டோன்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட பேக்கிங் கவர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. பேக்கிங் கவர்லேயே 3 சைஸ் பேக்கிங் கவர் வந்து இருக்குது. சின்னது, அதுக்கடுத்து நம்ம bracelet போடுற மாதிரி அது கூட கொஞ்சம் பெரிய பேக்கிங் கவர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து சுகர் பீட்ஸ், அடுத்து வந்து நம்ம வந்து ஸ்பேசஸ், இந்த மாதிரி ஜம்ப்ரிங், அது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்மக்கிட்ட சாம்ஸ் வெரைட்டிஸ் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ இருக்க சாம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்திங்களா ஜம்ப்ரிங் வந்து ரெண்டு கலர் வந்து இருக்குது. இந்த மாதிரி பேக்கெட்டோட உங்களுக்கு வேணும்னா பேக்கெட்டோட வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சமாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு சுகர் பீட்ஸு, அடுத்து கோல்டு ஸ்பேசஸ் இந்த மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட சாம்ஸ் வெரைட்டிஸ் வந்து ட்ரெண்டிங்காக இருக்க சாம்ஸ் வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுவேன். அந்த சாம்ஸ்லாம் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து மெட்டீரியல்லாம் எப்படி வாங்குவேன் அப்படின்னா, என்கிட்ட இந்த வீடியோவில் காமிக்கிற மெட்டீரியல் தான் இருக்குது. இது கூட கியர் ஒயர் எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் காமிச்சிருக்க மாட்டேன். கியர் ஒயர் அடுத்து பேங்கிள் கொட்டுற ஸ்டோன் மட்டும் இதில் காமிச்சிருக்க மாட்டேன். அப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாட்ச் பிரேஸ்லெட் வந்து மேக் பண்ணுறதுக்கு அந்த இது கேட்குறீங்க. என்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அது வாங்கி சேல் ஆகலைன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாங்காமல் இருக்கேன். ஸோ இப்போ நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆர்டர் எடுக்கும்போது அதை நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அடுத்துக்கப்புறம் நம்மக்கிட்ட இந்த மாதிரி சாம்ஸ் வந்து வெரைட்டி நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த சாம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மெட்டீரியலை வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட வந்து சேல் ஆனது இப்போ நான் கொஞ்சம் தான் எடுத்துக்குவேன். அது வந்து சேல் ஆகி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் எக்ஸ்ட்ரா ஆர்டர் வந்து போடுவேன். ஸோ நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மொத்தமாக நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம்னா ஸ்டாக் வந்து நின்றும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி நம்ம பீட்ஸ் சாம்ஸ்லாம் நீங்கள் அதிகமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி வந்து அது வந்து வெளுத்து போய் ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம அதை கஸ்டமருக்கு கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து இதாக இருக்காது. ஸோ நம்மக்கிட்ட வந்து வாங்க மாட்டாங்க, சாம்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஸ்டாக் வந்து எப்போதுமே அதிகமாக நீங்கள் இந்த மாதிரி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகமாக எடுத்து வச்சுக்காதீங்க. கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு அது நல்லா சேல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த இது எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி தான் எடுத்துக்குவேன். நான் ஃபுல்லாக வந்து என்னோடய சேல் ஆனதுக்கப்புறம் தான் நான் நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து போடுவேன். நம்ம அப்பப்போ வாங்கி கொடுத்தா தான் கஸ்டமருக்கு வந்து இதாக இருக்கும். நமக்கும் வந்து நம்ம வந்து காசு வாங்கிட்டு தான் அவங்களுக்கு வந்து சேல் பண்ணுறோம். ஸோ அப்போ நமக்கும் அப்போ தான் நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அவங்களுக்கு கொடுக்குற பொருள் நல்லதாக நமக்கு நயமானதாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பிரேஸ்லெட் வந்து நம்ம கடை ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கடை ரேட்டுக்கு வந்து நான் இங்கே வந்து எப்படி கொடுக்குறேனோ அதே மாதிரி நான் கொடுப்பேன். 10 பீஸ்க்கு மேலே நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா நம்மக்கிட்ட 30 ரூபா தான் பிரேஸ்லெட்டு. வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 50 ரூபா பிரேஸ்லெட்டு நம்ம 30 ரூபான்னு வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு விற்கிற பிரேஸ்லெட்லாம் நம்ம 60 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரேட் வந்து நான் வந்து ரொம்ப கம்மியாக வந்து நீங்கள் 10 பீஸ்க்கு மேலே வாங்கினீங்கன்னா நான் கடை ரேட்டுக்கே உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். அது நீங்கள் வீட்டுக்கு வாங்கினாலும் சரி பசங்களுக்கு, இல்லை நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டாலும் சரி, நீங்கள் 10 பீஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட வாங்கினாலே நான் வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு கடை ரேட்டுக்கு வந்து நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது வந்து கமெண்ட்டில், நீங்கள் வந்து சாம்ஸு பீட்ஸ் இதெல்லாம் எங்கே வாங்குறீங்க, எந்த ஊரில் வாங்குறீங்க, கடை பேர் சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லி நிறைய கமெண்ட் நான் போடுற எல்லா வீடியோக்குமே இந்த கமெண்ட் வருது. ஸோ இந்த கமெண்ட்ஸுக்கு வந்து நான் எப்படி ரிப்ளை பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா நான் வந்து சேல் பண்ணுறதுக்காண்டி தான் ஒரு இடத்துல நான் வாங்கி நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நானே அந்த இடத்த வந்து சொன்னேன்னா எனக்கு எப்படி சேல் ஆகும், நானும் வந்து எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு தேடி பிடிச்சி தான் நான் வந்து ஒரு இடத்துலேருந்து வாங்கி உங்கள்கிட்ட சேல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
நம்ம கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து ஹோல்சேல் கடை எங்கே இருக்குது, நீங்கள் வந்து எப்படி மொத்தமாக எடுப்பீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சேல் பண்ணி அதை வந்து இது பண்ணுறதுக்காண்டி தான் அவங்க வந்து அந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க டேரெக்டாக வந்து இங்கே தான் நான் வாங்குறேன், நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸோ அவங்களோட வியாபாரம் தான் அவங்களுக்கு வந்து கெட்டு போகும். அது மாதிரி தான் நமக்கும். இப்போ நீங்களே வந்து ஒரு பிரேஸ்லெட்டு இது மாதிரி மெட்டீரியல் விற்கிறீங்கன்னா நீங்கள் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களோட பிஸ்னஸ்க்கு தான் வந்து லாஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் நான் மெட்டீரியல் எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் எங்கே வாங்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் கடை பேர் எல்லாமே ஊர்லாம் சொல்லிட்டேன்னா ஸோ என்னோடய பிஸ்னஸ்க்கு தான் எனக்கு லாஸ் ஆகும். ஸோ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி கமெண்ட்ஸ்க்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியலை. நிறைய பேர் நான் போகிற எல்லா வீடியோலையுமே அந்த கமெண்ட் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. நானும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து இதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன்னா ஸோ எல்லாருமே வந்து டேரெக்டாக வாங்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் நான் எடுத்து நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இது பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாலாம் வாங்க முடியாது. நம்ம நிறைய ஸ்டாக் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ரெகுலராக இப்போ வாங்கிட்டுருக்கனால நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. மோஸ்ட்லி என்கிட்ட வர்ற கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். வாட்ஸ்அப்லேயே நிறைய பேர் நம்மக்கிட்ட நிறைய மெசேஜ் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே நான் ரிப்ளை கொடுத்துருவேன். கமெண்ட்லேயும் நான் ரிப்ளை கொடுத்துருவேன். ஸோ இந்த கமெண்ட்டுக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியலை. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு கமெண்ட் நம்மக்கிட்ட கேட்குறது, இது வந்து எப்படி கற்றுக்கிறது, நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லித்தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட கால் பண்ணியும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்லித்தரீங்களா, கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்லாம். ஸோ நான் கிளாஸ் எடுக்கிற ஐடியாலாம் இல்லை. ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம யூடியூப்பில் நிறைய பேர் வந்து இதுக்கான கிளாஸ் வந்து நிறைய வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டுட்ருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இயரிங் எப்படி செய்கிறது, செயின் எப்படி செய்கிறது, பிரேஸ்லெட் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு எல்லாமே நமக்கு வந்து டீட்டெயிலாக புரிகிற மாதிரி அழகாக வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்தே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. அந்த ஆர்டரையும் நம்ம வந்து பேக் பண்ணியாச்சு. இவங்க வந்து இந்த கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரெண்டாவது தடவை ஆர்டர் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு காம்போ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நம்மக்கிட்ட 330 ரூபாய்க்கு ஒரு காம்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேக்கிங்கும் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் இல்லை பிரேஸ்லெட், செயின், இயரிங் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்கள்லாம் மறக்காம நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.